தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல வேளாளருக்கு சபாநாயகர் பதவி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர்கள் தெரிந்தோ தெரியாமலோ தாழ்த்தப்பட்டோர் பட்டியலில் இடம்பெற்று விட்டார்கள். அவர்களுக்கு அரசியல் உரிமை மறுக்கப்படுகிறது. சபைக்கு தலைவராகின்ற அந்த பொறுப்பு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு இதுவரை கொடுக்கப்படவில்லை. அதாவது சபாநாயகர் பதவியை தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு இதுவரை கொடுக்கப்படவில்லை. தென் மாவட்டத்திலே பார்த்தோம் என்று சொன்னால் நாடார் சமூகத்தை சார்ந்த சீபா ஆதித்தனார், பி எச் பாண்டியன், அப்பாவு ஆகியோருக்கு சபாநாயகர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்த காளிமுத்து, சேடப்பட்டி முத்தையா, ஆவுடையப்பன் ஆகியோர் சபாநாயகர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. கோனார் சமூகத்தை சார்ந்த தமிழ் குடிமகனுக்கு சபாநாயகர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் மக்கள் தொகையில் பத்து சதவீத மக்கள் தொகை கொண்ட தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு இதுவரை சபாநாயகர் பதவி வழங்கப்படவில்லை. ஆளுகின்ற திமுக அரசு சமூக நீதி காவலர் என்று சொல்லிக் கொள்கிறது. ஆனால் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை மட்டும் புறக்கணிக்கிறது. ஆகவே தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு சபாநாயகர் பதவி வழங்க வேண்டும். ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி அமைச்சரவை மாற்றம் இருக்கப்படும் என்று கூறப்படுகிறது. தற்போது சபாநாயகராக இருக்கிற அப்பாவு அமைச்சராகிறார் என்று கூறப்படுகிறது. அப்பொழுது காலியாகின்ற அந்த சபாநாயகர் பொறுப்புக்கு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒருவரை சபாநாயகராக்க திமுக முன்வர வேண்டும். இது அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினரின் கோரிக்கையாகும். சபாநாயகர் அப்பாவு சமீப காலமாக சாதி வெறியோடு நடை அவர் நடந்து கொள்கிறார். அவருடைய சொந்த ஊரில் கூட தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த கிறிஸ்தவர் ஒருவரை அடக்கம் செய்வதற்கு எதிர்ப்பு எழுந்தது. அப்பொழுது தலித் பெண்கள் தாங்களாகவே முன்வந்து குழியை தோண்டி பிரேதத்தை அடக்கம் செய்தனர், காவல்துறையையும் எதிர்ப்பையும் மீறி. அதே போன்று சமீபத்தில் நேற்றைய தினம் கூட சாதி வெறியர்களுக்கு ஆதரவாகத்தான் சபாநாயகர் அப்பாவு பேசினார். பள்ளியில் மாணவர்கள் பிரச்சனை, அதில் சாதி வெறியர்களுக்கு ஆதரவாக அப்பாவு பேசினார். ஆகவே சபாநாயகர் சமீப காலமாக சர்ச்சைக்குரியவராக இருக்கிறார். ஆகவே சபாநாயகராக இருக்கிற அப்பாவுக்கு ஓய்வளிக்க வேண்டும். அடுத்ததாக தென் மாவட்டத்திலே நாடார் சமூகத்தை சார்ந்த மூன்று பேருக்கு அமைச்சர் பதவி வழங்கப்பட்டுள்ளது. மனோ தங்கராஜ், அனிதா ராதாகிருஷ்ணன், கீதா ஜீவன். அது போக சபாநாயகர் பொறுப்பும் நாடார் சமூகத்துக்கு வழங்கப்பட்டுள்ளது. மொத்தம் ஏழு எம்எல்ஏக்கள் தான் இருக்கின்றனர் நாடார் சமூகத்துக்கு. அதில் மூன்று அமைச்சர்கள், ஒரு சபாநாயகர் பதவி. இது ஏற்றுக்கொள்ள முடியாது. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் எட்டு பேர் திமுகவிலே சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு ஒரு அமைச்சர் பதவிதான் வழங்கப்பட்டுள்ளது. ஆகவே சமூக நீதியை காக்கிற இந்த திமுக அரசு தேவேந்திரகுல வேளாளரை சபாநாயகர் ஆக்க வேண்டும். ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ள அமைச்சரவை மாற்றத்தில் அப்பாவு அவர்கள் அமைச்சராவார் என்று கூறப்படுகிறது. அப்போது காலியாக உள்ள அந்த சபாநாயகர் பதவிக்கு தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவருக்கு அந்த சபாநாயகர் பதவியை வழங்க வேண்டும் என்று தேவேந்திரகுல வேளாளர்கள் சார்பில் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.